வணக்கம். அறிவுடையோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். நல்ல அறிஞர்களா இருந்தாங்க அப்படின்னா அவங்க எங்க இருந்தாலும் எந்த நிலைமையில இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு சிறப்பு கிடைக்கும். ஏன்னா அவங்களோட அறிவாற்றல், அவங்களோட பேச்சு திறமை, அவங்க பேசக்கூடிய விஷயங்கள், பேசும் விதம் எல்லாரும் மதிக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ அவங்க எங்க போனாலும் எந்த நிலைமையில இருந்தாலும் அவங்களுக்கு மதிப்புங்கிறது தானா கிடைக்கும். இது அதுக்காக தான் சின்ன பசங்களை கூட நம்ம ஃபர்ஸ்ட் என்னன்னா, நம்ம பணம் காசு சேர்த்து வைக்கிறத விட அறிவாளிகளா அவங்களுக்கு தேவையான அறிவுக்கு தேவையான இன்புட்ஸை வந்து நம்ம கொடுக்கறதுக்கு நம்ம முயற்சி பண்ணணும். ஆஸ் பேரண்ட்ஸ் நம்ம வந்து அறிவாற்றல உயர்த்துறதுக்கு என்னெல்லாம் வழிமுறை இருக்கோ, நல்ல பள்ளியில படிக்க வைக்கிறது, நிறைய நல்ல நல்ல விஷயங்களை வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுக்கறது, நல்ல அறிஞர்கள் கிட்ட அவங்கள வந்து பேச வைக்கிறது, அந்த அறிவு திறனை வளர்க்கறதுக்கு நம்ம வந்து நம்மளோட டைம் அண்ட் மணியை வந்து இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னு சொன்னா அந்த குழந்தைங்களுக்கு வந்து பெருசா நம்ம சொத்து சேர்த்து வைக்கல அப்படின்னாலும் எங்க போனாலும் அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் அவங்களுக்கு ஒரு ஒரு தானா தன் காலில் நிக்கக்கூடிய ஒரு சக்தியும் அவங்களுக்கு கிடைக்கும். ஒரு ஊர்ல என்ன ஆகுது, ஒரு அறிஞர் இருக்காரு. அவர் வந்து ஒரு புக்கு எழுதுறதுக்காக, ஒரு அறிவியல் கண்டுபிடிப்பு அந்த புக்கு எழுதுறதுக்கு அமைதியான ஒரு இடத்த வந்து தேடிட்டு இருக்காரு. அப்ப வந்து ஒரு பள்ளத்தாக்குல போயிட்டு உட்கார்ந்து எழுதிட்டு இருக்காரு. ஆனா அந்த பள்ளத்தாக்கு வந்து ஒரு அரக்கனோட சொந்தமா இருந்தது. அவனுக்கு வந்து இவர் வந்து உட்கார்ந்த உடனே பயங்கர கோவம் வந்து அவர்கிட்ட கத்துறான், நீ எப்படி என்னோட இடத்துல வந்து நீ எழுத வருவேன்னோட, ஐயோ எனக்கு தெரியாதுப்பா, நான் அமைதியான இடத்த தேடி வந்தேன், இது வந்து அமைதியா இருந்தது, நான் இங்க உட்காந்துட்டு என்னை மன்னிச்சிருந்தோன்னு அந்த அரக்கனுக்கு பயங்கர கோவம். அது எப்படி உன்னை மன்னிக்க முடியும், நீ வந்து என்னோட இடத்துல நீ எப்படி வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிஞரை வந்து அந்த அரக்கன் வந்து குரங்கா மாத்திடுறான். அந்த அறிஞருக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. சரின்னு குரங்கு என்ன பண்ணும், தாவி தாவி போகும், அதுக்கு பேசி சொல்ல முடியல யாருக்கும். அது வந்து பழங்களை சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே ந நகரத்துக்கு வந்துருது. நகரத்துல என்ன ஆகுதுன்னா, பாக்தாத்துங்கிற ஒரு இடத்துக்கு வந்து கப்பல் கிளம்பிட்டு இருக்கு. சரி இது நம்ம வேற ஊருக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குரங்கு என்ன பண்ணுது, அந்த கப்பலுக்குள்ள ஏறின உடனே எல்லா பயணிகள் பிரயாணிகளும் என்ன சொல்றாங்க, ஐயோ இந்த கரங்க குரங்க வந்து முதல்ல வெளியில துரத்துங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த குரங்கு அந்த கேப்டன் இருக்காருல்ல அவர்கிட்ட போயிட்டு கெஞ்சுறா மாதிரி முகத்து வச்சுட்டோம்னா அந்த கேப்டன் சொல்றாரு, சரி வந்துட்டு போட்டுமே, நமக்கு அது ஒண்ணும் தொல்லை கொடுக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரங்குக்கு சப்போர்ட்டா சொன்ன உடனே குரங்குக்கு ஒரே சந்தோஷம். அந்த டிராவல் மொத்தம் வந்து அது எந்த பிரச்சனையும் பண்ணாம அமைதியா வந்தது. அந்த நகரத்துக்கு வந்த உடனே எல்லாரும் பேசிக்கிறாங்க, இந்த மாதிரி இந்த அரண்மனையில அரசருக்கு ஆலோசகரா இரு இருந்தவர் வந்து இறந்துட்டாராம், அதனால வந்து ஒரு ஆலோசகரை வந்து அர அரசர் வந்து தேடிக்கிட்டு இருக்காரு, அதுக்கான அறிக்கையை விட்டிருக்காரு, யார் அதுக்கு தகுந்த தகுந்த மாதிரியான தகுதியோட இருக்காங்களோ அவங்க வந்து அரண்மனைக்கு போயிட்டு அரசர்கிட்ட நேரா பேசலாம் அப்படின்னு சொன்னோன்னா அந்த கர குரங்கு வந்து போகுது. எப்படியான நமக்கு ஒரு விடிவா விடிவு காலம் கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயாவது யாரானும் மந்திரவாதி யாரானு இருந்து நம்மளை மாத்திர மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரசவைக்கு போனோடனே எல்லாரும் தடுக்கிறாங்க அந்த குரங்கு. ஆனா அது அப்படியோ மேனேஜ் பண்ணி அந்த குரங்கு வந்து அரசர்கிட்ட போயிடுது. அரசர் ஒவ்வொருத்தரையா டெஸ்ட் பண்ணிக்கிட்டே வர்றாரு, யார் வந்து அறிவாளியா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சோ இந்த குரங்கு வந்த உடனே அந்த குரங்கு ஆஹ் போகவே இல்லை. சமிக்கியால அது வந்து சொல்லிட்டே இருக்கு அரசர்கிட்ட, நான் வந்து உங்களோட ஆலோசகரா இருக்க விரும்புறேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த அரசருக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கு. சரி, ஒன்னையும் சில கேள்விகள் கேட்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சில ஆஹ் கேள்விகள் கேட்கிறாரு. சமிக்கியாலேயே இந்த குரங்கு வந்து கரெக்டான பதிலெல்லாம் சொன்ன உடனே அந்த அரசருக்கு ஒரே சந்தோஷம். சரி, யாருமே இந்த அளவுக்கு அறிவாளியா இல்லப்பா, இந்த குரங்கு நமக்கு ரொம்ப அழகா தீர்வெல்லாம் சொல்லுது அப்படின்னு சொன்னோன்னா அங்க இருக்கிற அமைச்சர்கள் எல்லாம் சொல்றாங்க, அந்த குரங்கு பேசவே பேசாதே, நீங்க எப்படி வந்து ஒரு அமைச்சரா இந்த ஆலோசகரா வந்து எப்படி நீங்க இது பண்ண முடியும்னு உடனே அரசர் சொல்றாரு, இல்ல இல்ல எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த குரங்கு அப்படின்னு சொன்ன உடனே அதை வந்து ஆலோசகரா சேர்த்துடுறாங்க. அங்க வந்து அவரோட மகள் அந்த இளவரசி இருக்கா இல்லையா, இளவரசி வந்து கொஞ்சம் அந்த ம மந்திரங்கள்லாம் படிச்சவ. சோ அவ வந்து இந்த குரங்கோட கொஞ்சம் பேசிட்டு இருக்கும்போது இந்த குரங்கு வந்து இந்த இளவரசி கிட்ட சொல்லுது ஏதோ ப்ராப்ளம்னு சொன்ன உடனே அவளுக்கு புரியல, என்ன சொல்றதுன்னு புரியலன்னு அது வந்து ஒரு தியானத்துல இருந்து அந்த இளவரசி வந்து கண்டுபிடிக்கிறா, இந்த குரங்கு ஆக்சுவலா ஒரு அறிஞர், அதை வந்து இந்த மாதிரி சாபம் ஏற்பட்டோ இல்ல ஒரு யாரோலையோ அந்த மாதிரி குரங்கா மாறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட மந்திர சக்தி எல்லாம் யூஸ் பண்ணி அந்த குரங்கை மறுபடியும் அறிஞரா மாத்திடுறா. சோ அந்த குரங்கு அந்த அறிஞருக்கு ஒரே சந்தோஷம். அந்த அரசி அந்த இளவரசிய நல்லா ஒரு thank பண்ணிட்டு அந்த அரசரோட ரொம்ப நாள் வந்து அவரோட அரசரோட ஆலோசகரா இருந்தாரு அப்படிங்கிறது ஒரு கதை. சோ இதுதான் வந்து அறிஞர்கள்னு சொன்னது வந்து நல்ல அறிவு முதிர்ச்சி உள்ளவங்க, அவங்க எங்க போனாலும் அவங்களுக்கு வந்து சிறப்பு. சோ இது ஒரு குரங்கா இருந்தாலுமே தன்னோட அறிவாற்றல்னால நல்ல ஒரு மதிப்பை பெற்று ஒரு சாப விமோச்சனமே அதுக்கு வந்து கிடைச்சிருக்கு. சோ இது வந்து ஒரு கதையா இருந்தாலுமே நம்மளே நம்ம யோசிச்சோம் அப்படின்னா ஒரு நல்ல ஒரு ஞானம் இருந்தது அப்படின்னு சொன்னா, நல்ல விஷயங்களை பத்தின இன்ஃபர்மேஷன் நமக்கு இருந்தது அப்படின்னா எங்க போனாலுமே ஒரு கல்யாணத்துக்கு போறோமோ இல்லைன்னா ஒரு கெட் டுகெதர் போறோமோ இல்லை எங்கேயான பேசுறோம், ஒரு அஞ்சு நிமிஷம் பேசினா கூட நம்மளோட அறிவாற்றலோட வெளிப்படை எப்படி இப்ப வெளிப்படுதோ அதை வச்சு நம்மளோட மதிப்பு பல மடங்கு வந்து உயரும். தெரியாதவங்க கூட வந்து நம்ம கிட்ட கான்டாக்ட் கேட்பாங்க, ஏய் உங்களுக்கு இவ்வளவு விஷயம் தெரிஞ்சிருக்கே, ஆஹ் உங்க கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் சொல்லுங்க, நாங்க வேற எதுக்கான வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்றோம் அப்படின்ற மாதிரி. சோ அந்த ரெஸ்பெக்ட்ங்கிறது பணம் பதவி மட்டுமே கிடையாது, உங்களோட நாலேஜ். ஸோ உங்களோட நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொன்னா நம்மளுமே தினம் தினம் நம்மளோட நாலேஜை வந்து டெய்லி என்ன நடக்குது அப்படிங்கறத அறிஞ்சுக்கிட்டு டெய்லி டெய்லி இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒரு ஒரு நாளும் நம்ம படிச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அது வந்து கடல் மாதிரி அறிவுங்கிறது வந்து எல்லாரும் எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லவே முடியாது. இது வந்து நம்ம படிக்க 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 வந்துகிட்டே இருக்கும். சோ அந்த மாதிரி நம்ம அறிவாற்றலை அதிகப்படுத்திக்கிட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னோம்னா எங்க யார்கிட்ட போய் நம்ம இருந்தாலுமே நமக்கு வந்து பயங்கரமான ஒரு மரியாதை கிடைக்கும். அதே மாதிரி நம்ம ஒரு பெற்றோரா இருந்தோம்னா நம்ம குழந்தைகளையுமே அவங்களுக்கு வேணுங்கிற பொருட்களை வாங்கி கொடுக்கறதுல காசு செலவழிக்கிறதையும் காட்டிலும் நம்ம அவங்களுக்கு அறிவு வளர்க்கறதுக்குரிய சில விஷயங்களை நம்ம பண்ணினோம் அப்படின்னா அவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரியான புக்ஸோ இல்லைன்னா அவங்களுக்கு நாலேஜ் அண்ட் ஸ்கில்ஸ் டெவலப் பண்றதுக்கு ஏதான வழிமுறையோ இல்லை ஒர்க் ஷாப்போ ஒரு ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸோ இல்லை அந்த மாதிரியான பீப்புள் அவங்க கிட்ட ஒரு வாரம் ஒரு தடவை வந்து ஒரு அறிஞர்கிட்ட அவங்கள அழைச்சிட்டு போய் அந்த குழந்தைங்களை பேச வைக்கலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது நிறைய அறிவாற்றலை வந்து வளர் வளர்க்கறதுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா இருக்கும். ஒரு பேரண்டா நம்ம குழந்தைங்களுக்கு இதெல்லாம் பண்ணினோம் அப்படின்னா அந்த குழந்தை வந்து நல்ல ஒரு அறிவாற்றலோட உலக ஞானத்தோட என்ன நடக்குது உலகத்துலங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அவங்க வளருவாங்க. சோ அந்த மாதிரி வளரும் போது அந்த குழந்தை எங்க போனாலும் பணம் காசு மட்டுமே மதிப்பை கொடுக்கும் நம்ம நினைக்க கூடாது. நல்ல ஒரு அறிவாற்றல் தான் முதன்மையா அது அவங்களுக்கு வந்து ஒரு மதிப்பை கொடுக்குங்கிறத நம்ம உணர்ந்து அறிவாற்றலை வளர்த்துக்க நம்ம முயற்சி பண்ணுவோம். நம்ம குழந்தைங்களுக்கும் அந்த அறிவாற்றலை வளர்க்கறதுக்கான பிரயத்தனத்தை நம்ம பண்ணுவோம்னு சொல்லிக்கிறேன் இந்த வீடியோல. Thank you so much.